சுசியம் செஞ்சிருக்கேன்.
காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு.
இது பத்தி வச்சுக்கோங்க. நல்லா பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலுங்க. கருப்பு உளுந்து செய்யறதுனால ரொம்ப இல்லைங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்கிட்டு காய் நல்லா வேகிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பாத்தீங்கன்னா எல்லா வாழை இலையில போட்டு சாப்பிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to சமையல் செய். எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடி 18 சாமி கும்பிட போறாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா சமையல் எல்லாம் சமைச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்டாங்க. என்னென்ன சமையல் சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து சாப்பிடறதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு தோசை, சட்னி, சாம்பார்லாம் செஞ்சு அவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா சமையல் எல்லாம் சமைச்சிட்டாங்க. என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் சாதம் வடிச்சிட்டாங்க. நல்லா சுட சுட சாதம் வடிச்சிட்டேன். இப்போ வந்து ஆறிடுச்சு. ஃபர்ஸ்ட் சூடாதாங்க இருந்துச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா சாம்பார் வச்சிருக்காங்க. முருங்கைக்காங்க, நாட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய்லாம் போட்டு சாம்பார் செஞ்சுட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா ரசம் செஞ்சிருக்காங்க. இத்தனை ஐட்டம் செஞ்சு ஜீரணம் ஆகணும்ல, அதனால பாத்தீங்கன்னா ரசமும் கொஞ்சம் வச்சு வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்வீட்டுங்க, சுசியம் செஞ்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்க சின்ன நாத்தனாரு, அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால அவங்களுக்காக அதையும் செஞ்சிருக்காங்க. இந்த மாவு வந்து மீதி இருக்கும்ல மாவு, இதுல வந்து இது போல செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக அதுவும் செஞ்சுட்டேன். அடுத்ததா இங்க இருந்து பாக்கலாங்க. ஆல் டைம் ஃபேவரட், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மொறு மொறுன்னு பாத்தீங்கன்னா அப்பளம் செஞ்சு வச்சிருக்கேன். அப்பளம் செஞ்சு பாத்தீங்கன்னா நமுத்துடுங்க. அதனால பாத்தீங்கன்னா இது போல பாக்ஸ்ல போட்டு மூடி வச்சுட்டோம்னா நமுக்காம பாத்தீங்கன்னா நான் செஞ்சு 2 மணி நேரம் ஆகுதுங்க. நல்லாவே மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. அப்படி இல்லைன்னா கவர்ல போட்டு கூட நல்லா கட்டி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பருப்பு வடை செஞ்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா 1 கிலோ பருப்பு வச்சு செஞ்சிருக்கேன். கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டா அப்புறமா செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது பருப்பு வடை செஞ்சு வடை பாத்தீங்கன்னா நல்லா வந்து மெலிசா தட்டி இருக்காங்க. இது போல தட்டினா பாத்தீங்கன்னா முள்ள வந்து மாவு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இருக்காது. அதனால மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோட்டலுக்கு அடுத்தது சமையல் செயல் தாங்க இந்த மாதிரி ஒரு வடை பார்க்க முடியும், பாத்துக்கோங்கப்பா. அடுத்ததா பாத்தீங்கன்னா பாயசம் செஞ்சிருக்காங்க. ஜவ்வரிசி, சேமியா, பாலெல்லாம் போட்டு பாயசம் வந்து இது போல திக்கா இருந்தா நல்லா இருக்கும். அதனால அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. இது வந்து பொரியல். பொரியல் வந்து வாழைக்காய் பொரியலுங்க, தேங்காய் போட்டு செஞ்சுட்டேன். ரொம்பவே சிம்பிளா தாங்க இருக்கும், ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா குட்டிஸோட ஃபேவரட் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சிருக்காங்க. இந்த உருளைக்கிழங்கு பொரியல்ல பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு மிளகாய் தூள் போட்டு செஞ்சிருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து செய்யறவங்களும் இருக்காங்க. நான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இது போலதாங்க செஞ்சிருக்கேன். தேங்காய் தூள் போட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா மொறு மொறுன்னு உளுந்து வடைங்க. இந்த உளுந்து வடை பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலுங்க. கருப்பு உளுந்து செய்யறதுனால ரொம்பவே ஹெல்த்தி. குட்டீஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால கருப்பு உளுந்து செஞ்சிருக்காங்க. ரொம்பவே ஹெல்த்தி. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. இது போல குட்டி குட்டியா செஞ்சாலையும் பிடிக்கும். அதனால இது மாதிரி செஞ்சுட்டாங்க.
அடுத்ததா சுண்டல் வந்து தாளிச்சு வச்சிருக்கேங்க. காராமணி. இதுல பாத்தீங்கன்னா தேங்காய் போட்டு செஞ்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா ஸ்வீட்டுங்க, சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சிருக்கேன். இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொஞ்சமா தாங்க செஞ்சிருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நேத்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பொங்கல் செஞ்சிருந்தாங்க. அதனால எல்லாம் சாப்பிட்டாங்க. அதனால கொஞ்சமா சாமிக்கு மட்டும் கொஞ்சமா செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா பொரியல் வந்து பீன்ஸ் பொரியல் செஞ்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா தேங்காய் எல்லாம் எதுவும் போடலங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு அதெல்லாம் வதக்கிட்டு காய் நல்லா வேக வச்சுட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி வேக வச்சுட்டு உப்பு மஞ்சள் பொடி வேக வச்சுட்டு செய்யறது ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இதுவும் செஞ்சுட்டேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். இந்த சமையல்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே பிடிக்கும். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட வேண்டியதாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டு சாப்பிடலாங்க. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. இதுக்கு அடுத்து வரப்போற வீடியோ வந்து சாமி கும்பிடுற வீடியோ, இதெல்லாம் எப்படி சமைச்சேன் அப்படின்ற விளாக் வீடியோ எடுத்திருக்காங்க. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம எல்லா வீடியோவும் பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். இன்னைக்கு பாத்தீங்கன்னா லஞ்ச் பிளேட் இல்ல, லஞ்ச் பாக்ஸும் கிடையாது. இன்னைக்கு லஞ்ச் இலையில, வாழை இலையில போட்டு சாப்பிட போறோம். அடுத்து வர வீடியோல அதெல்லாம் பாப்பீங்க. பாய். இது எடுத்து வச்சுட்டு போகலாம். சாப்பாடு நல்லா இருக்குதா?
சூப்பரா சூப்பர்.
நீ தெரியலையே. போச்சு, நல்லா இருக்குதா?
அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து அப்படியே.